இந்தியன் என்று சொல்வோம் அந்த சொல்லின் பெருமிதம் கொள்வோம் தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம் இது எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம் இந்தியன் என்று சொல்வோம் அந்த சொல்லின் பெருமிதம் கொள்வோம் தீங்கற்ற தேசம் படைக்க நம் இந்தியன் என்று சொல்வோம் அந்த சொல்லின் பெருமிதம் கொள்வோம் தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்து கொள்வோம் நம் மொழிகள் வேறாகினும் நம் ஒரு தாய் மக்களே நம் நீரங்கள் வேறினோம் எமில் வேற்றுமை இல்லையே நம் மொழிகள் வேறாகினும் நம் ஒரு தாய் மக்களே நம் நீரங்கள் வேறாகினும் எமில் வேற்றுமை இல்லையே பாரதம் இது எங்கள் பாரதம் எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம் எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம் யுக்தங்கள் மாறணும் ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும் யுத்தங்கள் பிறக்கணும் நம் ஜாதி வேற்றுமை இல்லாமல் நம் ஒன்றாய் வாழணும் இலங்கை சமுதாயம் இன்று எழுந்து நீதியை நாட்டணும் இலங்கை சமுதாயம் நின்று எழுந்து நீதியை நாட்டும் நம் தேசத்தை உயர்த்தும் எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம் எங்கள் பாரதம் இது எங்கள் பாரத